கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் உள்ளவரை வாக்குச்சாவடி பட்டியலை மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர் முன்னிலையில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேற்று மாவட்ட ஆட்சியர் கே எம் சரயு அவர்கள் தலைமையில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி முகவர்கள் முன்னிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வரை வாக்குச்சாவடி பட்டியலை வெளியிட்டனர். இதில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஊத்தங்கரை, பருகூர், வேப்பனஹள்ளி, ஓசூர், தளி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு வாக்குச்சாவடி மையங்கள் இருந்தன. தற்போது ஆயிரத்தி ஐநூறு வாக்காளர்களுக்கு மேல் உள்ள வாக்குச்சாவடிகளில் மற்றும் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் இருந்து வாக்குச்சாவடிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கையின் பெயரில் கூடுதலாக பதிமூன்று வாக்குச்சாவடிகள் உருவாக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தற்பொழுது ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறு வாக்குச்சாவடி மையங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. புதியதாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த வாக்குச்சாவடி வரைவு பட்டியல் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. இதில் ஏதேனும் மாற்றங்கள் இருந்தாலும் அல்லது வேறு ஏதேனும் வாக்குச்சாவடிகள் மாற்ற வேண்டும் என கோரிக்கை இருந்தால் எழுத்துப்பூர்வமாக ஒரு வார காலத்திற்குள் மனு வழங்க வேண்டும் என்றும், எதிர்வரும் சிறப்பு சுருக்க முறை திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் பிஎல்ஏ மற்றும் பிஎல்ஏ டூ படிவங்களை பூர்த்தி செய்து அக்டோபர் மாதத்திற்குள் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள தேர்தல் பிரிவில் ஒப்படைக்க வேண்டும் எனவும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி முகவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுரை வழங்கினார். அப்போது காங்கிரஸ், திமுக, அதிமுக, தேசிய மக்கள் கட்சி, தேமுதிக உள்ளிட்ட பல்வேறு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் உடனிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.